அடியா நில குழஞ்சு நிக்குதப்பா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தடுமாறி போச்சு, தொழில் முறையும் தடுமாறி போச்சு. இல்லத்துல இன்னைக்கு சவால் போட்டுடுதா இல்லையா? சவால் போட்டு காரியம் இன்னைக்கு அத்தனை சேதாரமாகி கடக்கூர்ல முடிகிறோத்துல சிக்கல் வந்து நிக்குது. இதுக்கு நல்லபடியா முடிச்சு கொடுத்து என் பட்டிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நீயும் ஆயிரம் தேவாதி கையேந்தி பார்த்துட்ட, ஒரு தேவாதி கை கொடுக்கல. கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா? நீ நினைச்சபடியே முடிச்சு தந்துடுறேன், பயப்படாத. இதுல வேற சிக்கல் இருக்குது, அந்த சிக்கலெல்லாம் நான் பாத்துக்கிறேன். போதுமா? காமிச்சு முறையா மட்டும் இதே பட்டியல் நிறுத்துறனாயா? இது சத்தியவாக்கு தகிரிமா போ. பொண்ணா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறிய, கைப்பத்த முடியாத இன்னைக்கு கைவிட்டு போய் நிக்குது. இல்ல மத்தனையும் இன்னைக்கு நில குழஞ்சு போச்சு. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா கைக்கு அடங்க மாட்டேங்குதாயா? மரபொருளா சொல்றது புரியுதா? இது நல்லபடியா மீட்டு என் பட்டிக்கு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. திசைவிட்டு திசை மாத்தி நினைக்க வேண்டாமாயா? திசை போட்டு தர தைரியமா நில்லு. புரிஞ்சுதா? நீயும் ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்ட, அந்த ஆயா ஒண்ணும் கேட்கலன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு நிக்காதையா. அந்த ஆயாலே விடாத கும்பிடு. இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன் தாயி. பாடம் கப்பச்சுட்டு படிப்பினை கப்பச்சுட்டு கைப்பற்றி பண்ண போதுமா? நான் பாத்துக்கணும். போதுமா? தாயி காரியம் காரியம் சேதாரமாய் போச்சே. உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க சாமி.
இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நீ நம்பிட்டு நீ கைவிட்டு போய் நிக்குதாயா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
இன்னைக்கு கூடவே மரபொருளா சொல்ற, இன்னைக்கு நல்லதுன்னு நினைச்சது இன்னைக்கு பொல்லாத போய் நிக்குதாயா?
சரிங்க. ஆமாங்க.
கைவிட்டு போய் நின்று நீ சவால் போடுது, அதை சவாலை மீட்டு கொடுத்து என் கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க சாமி.
இப்படிமா ஏமாந்த போல பொழைக்கிறது? கவலைப்பட வேண்டாமாயா?
சரிங்க சாமி.
கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி நம்பி ஏமாந்துட்ட, நான் பாத்துக்கிற தைரியமா நில்லு.
ஆமாங்க சாமி. சரிங்க சாமி.
புரிஞ்சுதா?
சரி.
இதுல ஒரு பொண்ணானால சில சிக்கல் நடந்து போச்சு.
சரிங்க சாமி.
பொண்ணால்னா வலுச பிள்ளை இல்லை, வயசான, அதை நான் பாத்துக்கிறேன், அதை உடைக்க மாட்டேன்.
சரிங்க சாமி. சரி சரிங்க சாமி.
முறையா கைப்பத்தி இதே பட்டியலுடைய வாழை வச்சு கொடுக்கலினா இந்த பாலத்து கருப்பனை பொய்ச்சாமின்னு நினைச்சுக்காயா.
சரி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
போ வர.
சோதனை நடக்குது, தொழில் இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம முழிச்சிட்டு நிக்குது.
சரிங்கப்பா. ஆமாங்கப்பா.
இதுக்கு விட குடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. கடவாசப்படி மண் எடுத்து மலக்காரனை வச்சு கட்டுல போட்டு கட்டை தெரிச்சு கச்சேரி வீதியில விட்டுட்டாங்கப்பா.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
புரியுதா புரியலையா?
சரிங்கப்பா.
நீ இன்னைக்கு தங்கமா செஞ்சாலும் தகரமா போயிருமாய்யா.
ஆமாங்கப்பா.
என்ன பண்ணுனாலும் ருசி வராது.
ஆமாங்கப்பா.
புரிஞ்சுதா? உங்ககிட்ட வந்த மடை வேற பக்கம் மடை மாறுதாயா, மக்களை சொல்றேன்.
சரிங்க. ஆமாங்கப்பா.
புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு மண் எடுத்து சொன்னது புரிஞ்சுதா புரியலையா?
புரியுதுங்கப்பா, புரியுதுங்கப்பா.
மண் இது என்னடா தொழில் நடத்த முடியல, இந்த தொழிலை விட்டுட்டு போயிடலாம், இது அவமானமா தெரியுது அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு நிக்கிற.
ஆமாங்கப்பா. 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 ஆமாங்கப்பா.
தொழில் ஜே ஜே நடந்துட்டு இருந்த தொழில் இன்னைக்கு ஒருத்தர் தொழிலை கட்டில போட்டானாயா.
ஆமாங்கப்பா.
புரிஞ்சுதா? அதனால உன்னை கடையிலேயே உட்கார முடியாதாயா, கடையை விட்டு அங்கால போயிடலாம் அப்படின்னா தான் நினப்பு வரு.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்க.
புரிஞ்சுதா? கடையை பூட்டிக்கலாம், கடையை திறக்கிறதுக்கே யோசனை வரு. உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
தாயி மலக்காரனை வச்சு மறுகலம் பாஞ்சு போட்டா வாடம் கப்புச்செல்லாம் கருப்ப நாரு.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
என்னை நீ நம்பிட்டு இருக்கிறது உண்மையானா? இந்த கருப்பை என்ன சோதனை தர்றேன்னு பாத்துக்குவேன்.
சரிங்க.
அதுக்கு விட கொடுக்கணுமா இல்லையா? ஏதாய் நான் போடாக்கியா வாழத்து கருப்பை ஓட்டி மகளா.
ஆமாங்கப்பா.
சே கவலைப்படாதியா, தொழிலை நடத்தி கொடுக்கறனாயா, அதே பட்டியல அதே ஆளுமைய இது நான் நடத்தி தரனாயா, இதே பட்டியல நிறுத்தி காமிக்கிறேன். எண்ணி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல கருப்பு அங்க வந்து சேர்றனாயா, துணிஞ்சு நடத்தி கூட வந்துடுறேன்.
சரிங்கப்பா.
போதுமா? இந்தா போ வர்றேன்.
சரிங்க.
எப்படி பாத்தியாடா பொறி திங்கிற கோழி மூக்க தரிக்கிறாங்க.
சரிங்கப்பா.
இந்தா இல்லையா?
ஆமாங்க.
வாடா வாடா, அந்த பொண்ணா கேட்கணும்னு இருக்கிற கூட்டிட்டு கூட்டிட்டு போறான் பாறான்.
ஆமாங்க.
வந்தா எங்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்.
ஆமாங்க.
ஏதாயி என்னைக்குமே உனக்கு இந்த இடத்துல உண்டு. நீ வந்து அத்தனை பேர்த்து நீயா பாத்துக்க, நீ வர வேண்டிதானே. கலங்காததாயி தாய், நான் தான் உன்னை வந்து வந்து பார்த்துட்டு வரேனே, கலங்க வேண்டாம். சில குறைய மனசுல போட்டுட்டு நிக்கிறேன், அதை வெளியே சொல்ல மாட்டேன். அந்த குறைய முத்தா முடிச்சு தரேன் நாயா. இந்த அம்மாவாசையிலிருந்து அடுத்த அம்மாவாசைக்குள்ளார என்ன நான் இருக்கிறேன் நாயா, புடிச்சுக்கோ.
சரிங்கப்பா.
போ வரம்போ. நிலம் குழஞ்சு வந்து நிக்குதப்பா. தொழில் சின்ன பின்னப்பட்டு போச்சு. தொழில் முறை இன்னைக்கு அத்தனையுமே என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம கடன் சுமை ஏறி போச்சு. வண்டி வாகனம் ஓட மாட்டேங்குது. எல்லாமே நில குழஞ்சு இன்னைக்கு மாட்டு தொழிலும் சின்ன பண்ணப்பட்டு போச்சு, வண்டி தொழிலும் சின்ன பண்ணப்பட்டு போச்சு. எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது. சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியல. இதுல இருந்து காப்பாத்தி கொடுன்னு வந்து என்னை கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பை கூட வந்து நிக்கிறனாயா. மொண்டி கட்டில போட்டு இன்னைக்கு மூணாண்டு காலம் ஆகுது. மூணாண்டு காலமா படாத பாடு வந்துட்டு இருக்கிற. கட்டை உடைச்சாச்சப்பா. கட்டை உடைச்சதுக்கு அப்புறம் தொழில் முறையில கொஞ்சம் அப்படியே வெந்தண்ணில குளுந்தண்ணி கலந்துட்டு இருக்கிறேன். உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. என் பட்டிக்கு வந்ததுக்கு அப்புறம் கட்டை உடைச்சாச்சு. கட்டை உடைச்சதுக்கு அப்புறம் சில மாற்றத்தை கொடுத்துருக்கிற. இனி வண்டி வாங்குற தொழிலை பெருக்கிடலாமாய்யா? அதே மாதிரி இந்த தொழிலை விட்டுறாத மாட்டேவா, புரிஞ்சுதா?
ஓ ஆதாயம் இல்லாம வாங்கி வித்து கொண்டு பணத்தை கொடுத்துடலாம். புரிஞ்சுதா? குடி கூட வந்துடுறேன். என்ன அரமனை கட்டணும்னு கேட்டேன், அரமனை கட்டுறதுக்கு உத்தரவு கொடுத்தேன்.
பா ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அப்புறம் இப்படி ஏமாந்துட்டு வந்து என்னை சொல்றியா?
உங்களுக்கு சொல்லிங்கப்பா. அவர் என் புருஷன் கண்டு.
இரு, நான் கேட்கறதுக்கு பதில் இரு. அரமனை கட்டணும்னு வந்து கேட்டியாயா?
ஆமாங்கப்பா.
நீ எதுவுமே என்ன இல்லாம நீ செய்ய மாட்ட.
ஆமாங்கப்பா.
புரிஞ்சுதா புரியலையா?
ஆமாங்கப்பா.
நீ கொஞ்சம் குழந்தைகளா எல்லாம் வந்து உள்ள பூந்தது.
ஆமாங்கப்பா.
இன்னைக்கு எல்லாம் எத்தனையோ நோவு நொடி இருந்து எல்லாத்தையும் வாழ வச்சு உசுறு பத்தம் வந்து கூட எல்லாத்தையும் காப்பாத்தி இதே பட்டியல நிறுத்தி அழகு பார்த்த கருப்பை.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அதனால நீயும் மறக்காம என்னைய கைப்பற்றி தான் வந்துட்டு இருக்கிற.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அரண்மனை கட்டணும்னு கேட்ட உத்தரவு கொடுத்த, காசை கொடுக்குற போது என்னை கேட்டியா?
ஆமாங்கப்பா. இல்லைங்கப்பா, தப்பு தாங்கப்பா.
எப்படி ஓடிட்டானா அவன்? மதுரைக்கு அந்த பக்கம் இருக்கிற, எந்த பக்கம் இருக்கிற இடம் தெரியல, எப்படி கண்டுபிடிக்கிறது? முதல் அவன் போயிட்டானா என் பணத்தை வாங்கிட்டு, அதுக்கப்புறம் பொண்டு பிள்ளையில அதுக்கப்புறம் போயிட்டாங்க.
ஆமாங்க.
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லி, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு.
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாம், ஆமாங்கப்பா.
ஒட்டி மகளை இப்ப என்ன பண்ணலாம்?
எங்கப்பா?
வேற பக்கம் வச்சாலும் பணம் வேணும்.
ஆமாங்க.
பாடுபட்ட காசை பரிதவிக்கிற குற்றுனா நீ என்னை கேட்காம கொடுத்த தப்பு தானே.
தப்பு தாங்கப்பா.
சார் பயப்படாத. இந்த அமாவாசை முடிகிற வரை கொஞ்சம் பொறுமையா இரு.
சரி.
யாருக்கிட்டையும் வம்புக்கு போகாத.
சரிப்பா.
அமாவாசை முடிஞ்சுன்னா அவனே போன் பண்ணுவான்.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
அவனே போன் பண்ணுவான், சண்டை போட்டுக்காத.
சரிங்கப்பா.
வர வச்சு காரியத்தை முடிச்சு தரேன் நாயா.
சரிங்கப்பா.
ஆதாயம் வாங்குறது ரெண்டாவது.
சரிங்கப்பா.
அல்லையில பொறுத்து அவனை அழகு சூடு போட்டு காரியத்தை நடத்த சொல்றேன் நாயா.
சரிங்கப்பா.
நடத்தி இதே பட்டியல அரண்மனையிலே உன்னை உட்கார வைக்கிறேன். இது சத்தியம்.
சரிங்கப்பா.
போதாய அந்த பணம் கைவிட்டு போகாது. அந்த திருடன் குடுமி பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுறேன். அவனே போன் பண்ணுவான், வந்து கூப்பிட்டு தொழில் நடத்தி வச்சிடறேன். போதுமா?
சரிங்கப்பா.
அரண்மனை கட்டி வச்சிடலாம்.
சரிங்க.
அடியா ஆங்கார கருப்பனை அண்டி வந்து இன்னைக்கு எல்லா விதத்துக்கும் உத்தரவு கேட்டுட்டு நிக்கிற. உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
ஒன்னும் பயப்பட வேண்டாம். தொழிலையும் பெருக்கிடலாம், செல்வாக்கையும் பெருக்கிடலாம். இன்னைக்கு தொழில் நில குழஞ்சு இன்னைக்கு ஒரு பணம் வந்து ஒன்பது பணம் தெண்டமாய் நிக்குதே.
ஆமாங்கப்பா.
இல்லத்துக்குள்ளே நிம்மதி இல்லாத நிக்குதப்பா.
ஆமாங்க.
ஆழாமரம் தலைமை தலை வச்சிடறேன். போதுமா?
ஓகே.
தலை வச்சு உன்ற பட்டிக்கு பேர் வழங்கி பத்து பணம் மிச்சம் இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் ஏளனம் பேசி நிக்கிறாங்கப்பா.
ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
அவங்க அத்தனை பேர் கையேந்தி கும்பிடுற மாதிரி உனக்கு பணத்துக்கு பத்து பணம் உத்தரவு போட்டு பேர் வாங்கி கொடுத்து நீ செல்வாக்கள் நிக்க வைக்கிறனப்பா. துணிஞ்சு நடத்து இந்த இந்த தொழிலை நின்று போக நினைக்க வேண்டாம்.
சரிங்க. சரிங்க.
இதையும் செய்ய இன்னொரு வியாபார தொழில் அமைக்கிறேன்.
சரிங்க.
புரிஞ்சுதா? நான் புடி போ. இன்னையிலிருந்து கூட வந்துடும் துணிஞ்சு நடத்து.
சரிங்க.
ம் அடியா குட்டி மகனை தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு நிக்குது. இன்னைக்கு நல்லபடியா தொழில் நடத்தி எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க.
மரபொருளா சொல்றது புரிஞ்சுதா? இல்ல உடச்சு பேசணும்னா பேசிடுறேன். ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
ஏழு ஏழு எழுதுறது நோட்ல எழுதிக்கிறது கட்டம் கட்டமா.
சரிங்க சார்.
அந்த கட்ட தொழில் நல்லபடியா நடக்கணும்.
ஆமாங்க சார்.
சாதகம் பார்க்கறது, சாஸ்திரம் பார்க்கறது உண்டா இல்லையா?
ஆமாங்க சார்.
இது நல்லபடியா நடத்தோடு, சொல்லு பழிக்கோணும், கூட்டம் தேடி வரணும், தொழில் நல்லபடியா நிலைக்கு நிலை நிலைக்கு நிலை நிறுத்த வச்சு எனக்கு பேர் வாங்கி கொடுப்பான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சார்.
நீ கேட்கறதுல தப்பு இல்லையா?
ஆமாங்க சார்.
நல்லபடியா நடத்தி போடலாமப்பா, ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
அவன் அதை படித்து அதை அதெல்லாம் எதுவும் கிடையாது. இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துலேருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிற, புரிஞ்சுதா?
சரிங்க சார்.
நான் இருக்கிற துணிஞ்சு நடத்து, அப்பப்போ வந்து உன்ற மனசுல உதயம் பண்ணுவேன். அந்த உதய பிரகாரம் செய்ய பேர் வாங்கி போடலாம். போதுமா?
சரிங்க.
அடியா காலு முறிஞ்சு என்னென்னமோ நடந்து போச்சு, எப்படியோ பண்ண நடந்துருக்குன்னு பயந்துட்டு வந்தியா?
ஆமாம்.
இப்ப நல்லது பண்ணி போட்டனா எட்டே நாள்ல மாத்தியாச்சு, நல்லது பண்ணியாச்சு.
நல்லா இருக்குங்க.
பயப்பட வேண்டாம். இனி தொழில் முறைக்கு வர்ற குடும்ப எட்டுக்கும் வந்துடுறேன்.
சரிங்க.
சிலதை உடைக்க முடியாது, என் பொறுப்புல விடு.
சரிங்க.
அது என்ன பண்ணணும்னு தெரியும். எதிரியே அல்லையில ஒத்த அழகு சொல்வார், மனையை மாத்து, அந்த மனை ஆகாதப்பா.
சரிங்க. சரிங்க.
போவ நோவு நொடி சிக்கல்னு வந்து நின்ன நோவு நொடிக்கெல்லாம் மாற்றத்தை கொடுத்தாச்சு, புரிஞ்சுதா? இனி போய் தொழிலை பாரு. பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துட்றேன். பயந்துட்டு கிடக்காத கருப்பை என்னை கையேந்தி நிக்கிற வரைக்கும் எமதூதால வந்தாலும் கிட்ட வந்து நிக்க முடியாது. நான் இருக்கிற சில காரியத்தை நீ நடத்துவேன். நேரம் வந்துருச்சு, புடிச்சுக்கோ. போ வரணும். இன்னைக்கு மாலை சமாச்சாரமா என் பட்டியல வந்து இன்னைக்கு சிக்கலாகி நிக்குது. இந்த சிக்கலுக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற, நீ நினைச்சபடியே நடத்தி கொடுத்துறேன். போதுமா? இம்மி அளவு மாறாது. தாய் இந்த அப்புறமா கூட வந்து நிக்கிறேன்னு உனக்கு முதலே சொல்லிட்டேன். பயப்பட வேண்டாம். தாயை நீ நினைச்சபடியே நடத்திடலாம். புரிஞ்சுதா? நீ எப்படி நடத்துவேன்னு நல்லா பட்டியல் உடைக்க மாட்டேன். எம் பொறுப்புல விட்டுட்டு மூணு பேருமே நிக்கிறீங்க. கைப்பற்ற வேண்டியதை கைப்பற்றி, கழிச்சு விடுறதை கழிச்சுட்டு, சேர்த்த வேண்டியது சேர்த்திடணும். இந்த புடிச்சுக்கடா. ஓவர தொழில் முறையில முன்னேற்றம் வருது. இப்படி ஏன்னா தொழிலு ஒண்ணுமே பண்ண முடியல, என்னென்னமோ பண்ணுது, எப்படி எப்படியோ போகுதுன்னு சொல்லி பயந்துட்டு வந்து நின்ன ஆதாயத்தை லட்சக்கணக்கா வாங்கி கொடுத்தாச்சு. பத்துக்கு பதினஞ்சு, பதினஞ்சுக்கு இருபது லட்சத்துக்கு மேல வாங்கி கொடுத்தாச்சு. தொழிலை பெருக்கியாச்சு, வண்டி வாகனம் வாங்கியாச்சு. தொழிலுக்கு நீ கூட வந்து நிக்க துணிக்கணும். போதுமா? இதுல தோல்வி வராது. உஷாரா புடிச்சுக்கடா, புடிச்சுக்கா, உஷாரா புடிச்சுக்கா. கடனை கட்டி தந்துடுறேன். அப்படி தாயி என்ன வேணும்? கொண்டு வந்து சேர்த்தோன்னு சொன்னா சேர்த்தியாச்சு. ஆனா கொஞ்சம் இப்போ ஓரியாட்டம் தூரியாட்டமா நிக்குது. சில சிக்கலுக்கு விலகுற சொத்து பிரச்சனைக்கு கேட்டுட்டு நிக்கிறியாயா? அத்தனைக்கு கூட வந்து நிக்கிறேன். என் பட்டிக்கு அம்மாவாசை அன்னைக்கு வந்து ஒரு கையேந்திட்டு போ, வந்ததுக்கு விட கொடுத்துறேன். போதுமா? போ வரம்போ நடத்தாயா, தப்பு வராது. போ. ஒரு நாளுக்கு ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அந்த ஆயிரம் பிரச்சனைக்கு உத்தரவு போட்டு கொடுத்தாச்சப்பா. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். தொழில் முறைக்கு இன்னைக்கு ஒண்ணுக்கு ரெண்டு பேர் வாங்கி கொடுத்தாச்சு. சில குறிப்பை போட்டுட்டு நிக்கிறேன். என்ன வேணும்? நல்லது பண்ணி போடலாம். இந்த அம்மாவாசையோட முடிவு கட்டிடுறேன். பொறுத்தது பொறுத்தில ஒரு கூட சொன்னாம கொஞ்சம் கொஞ்சமா தின்னாச்சு. இன்னும் கொஞ்சம் பாக்கி நிக்குது. அதே அம்மாவாசையோட தின்னு நல்லது பண்ணி பேர் வாங்கி கொடுத்துறேன். போதுமா? இந்த அப்படி போ வரும்போ.
உத்தரவு கேட்கிற, உத்தரவு கேட்கிற, நல்ல உத்தரவு கொடுத்துறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம், துணிஞ்சு போ. வேற என்ன வேணும்? உத்தரவு கேட்கிறேன்னு சொல்லிட்டேன், கொடுத்துறனாயா.
சரிங்கப்பா.
முயற்சி பண்ணாயா, முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்கப்பா.
தேடி வருது, பிடிச்சிக்க.
சரிங்கப்பா.
அடியானுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்த, உனக்கு முதல், அடுத்தது அவனுக்கு போதுமா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அது போக வாரிசு தலை இது புடி போ வரம்.
சரி.
ம் அடியா மன உளைச்சல்ல வந்து நிக்கிறிய, பொன்னாளுக்கு தொந்தரவா? இது தீக்கவே முடியல, தீர்த்து கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. பயப்பட வேண்டாம், கருப்பை நான் இருக்கிறேன். சில அலங்கோலத்துக்கு அத்தனைக்கு விட கொடுத்து போடலாம், புரிஞ்சுதா? இந்த அமாவாசை முடியுது. இந்த அமாவாசை முடிஞ்சுன்னா மறுபடியும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து என்கிட்ட ஏழு கேளு, அதுக்கு ஒரு உத்தரவு கொடுக்குறனாயா, அதை செஞ்சு போடு, நல்லது பண்ணி போடலாம். அது போக இல்லத்தில் இருக்கிற அத்தனை தடையும் நீக்கி கொடுத்துற போதுமா? தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. தலைதேச தண்ணி வராயா, ஒன்று எல்லாரும் அறுத்து ரசம் போட்டு வச்சுக்கோ, போவா. ஆனா போட்டி மகளே இன்னைக்கு பெத்த கண்ணு இன்னைக்கு பங்கப்பட்டுட்டு நிக்குதாயா, புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு புத்திமா உடச்சு பேசிட்டா உட புத்தி மாறாட்டா ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் தன்னுடைய சுய புத்தியே இல்லாத நடந்துக்குதாய்யா. இது நீங்க மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மந்திரத்தையும் பார்த்தாச்சு, சாமியும் பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, இது நல்லது பண்ண முடியல. இதை நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இது நோவும் இல்லை நொடியும் இல்லையாயா. தடபடியில் அண்டி இன்னைக்கு ரெண்டாண்டு காலம் ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சமா முடக்கி இப்ப இந்த ஒரு வருஷ காலத்துல தன்னை அறியாம என்னென்னமோ நடக்குதாயா, புரிஞ்சுதா? என்னை நம்பி வந்து நின்றுட்டுனா உசுரம் மீட்டு கொடுத்துருவனாயா, இல்ல அப்படின்னா பங்கப்பட்டு போயிரு, புரியுதா? அதை அப்படி பண்ணி போடுமாயா. என்ன ஒண்ணு கலங்க வேண்டாம், அவனை நல்லது பண்ணி தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு நிறுத்துறனாயா. இது சத்தியமாய் மருத்துவத்துல கொண்டு போய் காசு பணத்தை செலவு பண்ண வேண்டாம். என்னை நம்பி வந்து நில்லு, கூடிய சீக்கிரம் அதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுத்துறாயா. நல்லது எல்லாம் வரும்போது அவன் தன்னை அறியாம அவன் நில உழைஞ்சிட்டு நிற்பான். நீ வாட்டுக்கு ஒண்ணு கண்டுக்காம நில்லு. அந்த நிமிஷம் அந்த நொடி என்ன நடக்குதுன்னு பாரு, புரிஞ்சுதா? வரனாயா, இதை பிடிச்சுக்கோ, போ வர போ. உன் தலைதேச தனி வர சொல். ம்.